ஒ வடிக்கிட்டா ரெண்டுஷம் நான் அடைக்கலாம் அப்படின்னா மாட்டு நாட்டு நட்டு எனக்கு சொல்லுவாள் அப்போ இப்போ காலமே அஞ்சு மணியிலேருந்து இரவு அந்த பிள்ளை நித்திரியே கொண்டாது இரவிலாக தான் நாங்கள் எல்லாரும் முடிச்சிருப்பாங்க மூணு வேலையும் இரவில் தான் நாங்கள் நடக்கும் சில நான் நாங்கள் வெடி பண்ணி வச்சிருவோம் வந்தோன்னா ஒரு சொட்டு படுத்துருப்போம் வலிமையான சமயம் அவ்வளோ அந்த டைமுக்கு அவ்வளோ சாப்பாடும் வெளியில் தூக்கி கொடுத்தே ஆகும் காசு பண்ணி கையில் கொடுப்போம் நான் வந்து கலாநாதன் கிருஷ்ணவேணி இலக்கம் அறுநூற்றி பத்தொம்பது வசந்தபுரம் ஆலங்குளம் ஜீஸ் பிரிவுக்குள்ளே துணக்கை ஜிய பிரிவுக்குள்ளே வசித்து வரேன் எனது குடும்ப சூழ்நிலை கஷ்டங்கள் அந்த நிறமிடம்பேர் வேறு இழக்கூடியவர்கள் நேரத்துக்கு நேரத்துக்குள்ளே சரியான சாதல்களுக்கு நாங்கள் உடன்பட்டிருந்ததால் என் குடும்ப வறுமையை நான் உணர்ந்து புரிஞ்சு வெளிநாடு போகணும் பனி பண்ணி கடமை செய்து இந்த பிள்ளையளை காப்பாற்றணும் என்ற ஒரு திட்டத்தை மனதுக்காக உண்டு அதுவும் நான் சவுதி என்றதை தெளிவு செய்தது ஏனென்று சொன்னால் அது ஒரு அல்லா பிறந்த பூமி ஒரு புனிதமான ஒரு பூமி ஒரு சட்ட நிறைந்த ஒரு நாடு ஒரு மன்ன காட்சி நுழைஞ்ச நாடு அந்த இடத்துல போனால் சரியான நீதியில் நியாயங்கள் கிடைக்கும் இப்படியான அவஸ்தை எழுது நான் கொடுக்க வேற இருக்காதுன்னு தான் அந்த நாட்டுக்கு நான் போ முடிவெடுத்து ஏஜென்ட்ஸ் மூலமாக தான் போனேன் ஆனால் அவைகள் எல்லாம் நாங்கள் சட்டபூர்வமாக சட்டப்படியும் எல்லாம் செய்து தான் நாம் உங்களை அனுப்புறம் இந்த அங்கே உங்களுக்கு இன்றைக்கு ஃப்ளைட் வாங்குவோன்னு சொல்லி தான் என்னை கூட்டிகிட்டு போனவே ஆனால் அங்கே உள்ளுக்கு போனதும் என்னையெல்லாம் செக் பண்ணியிருந்தால் நான் போன டேட்டுக்கு இந்த போன காலம் இருக்குது இந்த டேட்டில் இந்த நேரத்தில் நான் போனேன் அந்த நேரம் அந்த அங்கே இருந்த அதிகாரி எல்லாம் செக் பண்ணி என்னை சரியா தானே எல்லாம் அவங்க உள்ளதுவேன் அப்போ ஏதேனும் புலக சவால்கள் இருந்திருந்தால் அதிலேயே என்னை பிடிச்சி திரும்பி விட்டுருக்கலாம் நான் திரும்பி வந்து சரிப்படுத்தி நான் போயிருப்பேன் ஆனால் எனக்கு எல்லாம் சரியாக தானே என்னை அனுப்புகிறாங்கன்னு தான் நான் போனது அங்கே போனதும் ஏழு பேர் கொண்ட குடும்பம் அந்த வீட்டின் வேலைக்கு அந்த குடும்ப வேலைக்கு மட்டுமாகத்தான் நான் போனேன் மேலதிக வேலை செய்கிறதுக்கு என்னால் முடியாத காரணம் என்று சொன்னால் நான் போகிற போது நாற்பத்தொம்போது வயது அதனால் நான் மேலதிக வேலைகளை எல்லாம் செய்கிறது பாரம் எடுக்கிறது முடியாத வயது ஏழாத நிலமே அதனால் நான் குடும்ப வேலை கண்டு மட்டும்தான் போனேன் நான் போய் அடுத்த வருஷமே சமையல் பிஸ்னஸ்ன்னு சொல்லி இன்னும் மேலதிகமாக வேலையை பிரிக்கினாங்கள் ஆரம்ப ஆரம்ப சம்பளமாக எனக்கு தான் தந்துனேன் அதுவும் முதல் மாத சம்பளத்தை வரைக்கும் எனக்கு தெரியல இதுதான் எனக்கு முதல் மாதம் தந்த சம்பளம் அப்படி நான் போன காலம் காட்டியிருக்கிறேன் தந்த சம்பளம் போன காலத்துக்கு அடுத்த மாதத்துலேருந்து தான் தந்திருக்கிறேன் வரைக்கும் அந்த சம்பளம் அனுப்பவும் உட்படவும் இல்லை அந்த சம்பளம் தாரதுக்கும் இன்னும் முடிவும் இல்லை எல்லாமே அதே நேரத்தில் ரெண்டாவது வருஷம் நான் திரும்ப வேண்டிய நேரத்தில் அவங்களோட அம்மா இறந்துருந்தனர் இறந்த ஒரு ஆம்பளை பிள்ளையும் கும்பளை பிள்ளையும் புத்தி இல்லாத ஒரு மாறாட்டமான ஒரு நிலையில் உள்ள ஆட்கள் அதால் நான் அந்த பொறுப்புள்ளையும் வந்து என்ன சமர்ப்பிச்சுட்டாங்க சமர்ப்பித்து போட்டு அந்த பிள்ளைகளுக்கு என்ன தாயாக்கிட்டாங்க தாயாக்கி வச்சு தங்கள குடும்ப வேலிகளையும் செய்து சமையல் பிஸ்னஸ்களையும் செய்து ஸ்ரீலங்காவில் நல்ல தோட்டத்துறவுகள் எல்லாம் செய்யலாம் அந்த முறையில் அங்கே என்னென்ன செய்யலுமோ அதெல்லாம் அந்த தோட்ட வேலைகளையும் எனக்கு வழங்கி என்ன வச்சிருந்துட்டாங்க நான் விட்டு ரெண்டு வருஷத்தால் விலகக்கூடிய சந்தர்ப்பம் எனக்கு தெரியல நான் அவங்கள இல்லையும் காலமே விடிய வேலைக்கு அனுப்பி போடுவேன் அந்த பிள்ளை வந்த அந்த ஏழு அதுவாக்கு ஐம்பத்தி மூணு வயது சின்னால் இல்லை அவங்க நாம் விட்டுட்டு என்னால் விலக இயலாத ஒரு நிலப்பாடு நான் விட்டுட்டு நான் விலகின எம்பசிக்கு அங்கேயோ போயிருந்தால் அந்த பிள்ளை அப்போ விழுந்துட்டுது அதுக்கு ஒன்று நடந்துட்டுது இன்னும் அந்த பிள்ளைக்கு அடிச்சு போட்டேன் நான் இன்னும் இருக்கிற பொருளோட திருடிட்டு போட்டே நான்னு சொல்லி பொருசில் கொண்டு என்ன அவன் சொல்லுவாள் எனக்கு முன்ன ரெண்டு வருஷம் அடைக்காமல் விட மாட்டேன் வழிகிட்டிய வலிக்கிட்டா ரெண்டு வருஷம் நான் அடைக்காமல் விட மாட்டேன்னு நட்டு எனக்கு சொல்லுவான் அப்போ அப்படி சொல்கிறதால எனக்கு பயம் இப்படி இல்லை வர்றதுக்கு அதே நேரம் ரெண்டாவது வருஷம் ஒரு நாளை நாள் ஏதாவது பெருநாள் நேரம் வேலை உள் வேலை வெளி வேலை சமையல் வேலைகள் செய்கிற நேரம் உடுப்பு வேலையை செய்கிற நேரம் பிள்ளைகள் எல்லாம் இங்கே போகணும் சேச்சுக்கு போ இந்த அவங்க கும்பிட்றதுக்கு இது பள்ளிக்கு போகணும் அவங்களோட உடுப்பெல்லாம் நான் ரெடி பண்ணி வச்சுட்டு தான் நான் மற்ற அலுவலர்களும் பார்க்கணும் அந்த நேரம் அதாவது கொடுக்கணும் நான் தனியினேன் அப்போ அதால் நான் அந்த உடுப்பு வேலையை செய்து கொண்டு நின்றுட்டேன் நான் சொல்லி வந்து ஒரு கட்ட கிடந்தது அருகில் நான் வீடியோ இருக்கில்ல பூனில் அந்த தும்பு தடியால் தூக்கி எனக்கு அடித்தோம் முழங்காலில் ஒரு அடி தும்பு கிட்ட ரெண்டாம் முறிஞ்சு முழுஞ்சது அந்த ஏலாள சீவன் எனக்கு அடித்ததும் என்ன தாய ஏற்று அது நடு கத்தி குளறிஞ்சிது அந்த நேரத்தில் அப்போ அதை உண்டு எனக்கு பொருள் படுத்தேன் நான் அப்போ போக போகிறேன்னுட்டு நான் உடுக்கு வேகல்ல அந்த தூக்கணும் நான் போய் கிட்டே பூங்க நான் போக போகிறேன் இதுக்கு மீதி நல்ல வேலை செய்யலான்னு நான் ஒரு பூனையும் தூக்கி விடு கூட அதை இது பிள்ளை போட்டுட்டா அது கசாஜா இந்த மே போஜிங் மிஷினுக்கு அந்த பூனை கிடா கேட்டுட்டு அப்படியே பழுதா போயிடுது ஃபோனு இருந்தும் நான் கொஞ்சம் நேரம் ட்ரெண்டு மனதையெல்லாம் நான் வேலை என்ன என்னாலேயே அதில் நான் இருந்துட்டேன் இருந்ததுக்கு பிறகு இருந்து என்ன செய்ய போகிற இங்கே சாப்பாடு சமையல் புள்ளிகள் எழும்ப போது பெருநாளும் பசியோட பசியோடப்படுத்திருக்குது அவங்க இங்கே வந்து பேசினா நான் என்ன செய்ய உதவியால் இல்லை ஒன்றுமே செய்ய இல்லாத ஒன்றுமே செய்ய இல்லாது இப்போ தாண்டி தாண்டி எழும்பி நம்ம அது இந்த கால் எனக்கு பழுதுபட்டது காரணம் இதுதான் தான் இந்த காலில் அடி விழுந்தது நான் தாண்டி மெட்டை காலை பல நான் கொடுத்து நடக்க விழிக்கணும்னா ரெண்டு காலுக்கும் தாக்க முடியும் அப்போ இப்போ காலமே அஞ்சு மணியிலேருந்து இரவு அந்த புள்ள நித்திரையே கொள்ளாது இரவில் தான் நாங்கள் எல்லாரும் முடிச்சிருப்பாங்க மூணு வேலையும் தான் நாங்கள் நடக்கும் அப்போ எங்களுக்கு பகல் இரவு நித்திரையே உள்ளே ஒரு சந்தர்ப்பம் இன்னும் ஒரு உதவியாளர் இருந்திருந்தால் நான் கொஞ்சம் சமாளித்து போயிடுது அப்போ அஞ்சு வருஷம் நான் தனியே ஒரு ஆளாக தான் நான் தனியை நான் அதில் வேலையிலையும் செய்யுது அவ்வளோ சமையல் நன்மை காலையில் காலையெல்லாம் கொடுத்து கும்பி இருக்க மாட்டேன் கால் மடிச்சுருக்க மாட்டேன்னு நான் வீடியோ இருக்குது அங்கே வச்சு நான் அடுத்த வீடியோவில் மடிச்சிருக்க மாட்டேன்னு சொல்லுவா இருந்து செய்யும் அவ்வளோ மிலக்கரியா நான் கீழே காலின் ரெண்டு காலையும் நீட்டி போட்டவர்கள் நான் ந ந நடுவே காலுக்கு நடுவே வச்சுட்டு எல்லாம் கிட்ட எலும்பையில் நல்ல எல்லாம் கிட்ட எடுத்து வச்சுட்டு நான் மட்டு வள்ளிக்கூடத்தில் வரக்கடையில் நான் இல்லை ரெடி பண்ணி வச்சுருவேன் வந்தோன்னா ஒரு சொட்டு படுத்துருப்போம் வளைய சமையல் அவ்வளோ அந்த டைமுக்கு அவ்வளோ சாப்பாடும் வெளியில் தூக்கி கொடுத்தே ஆகணும் காசு பண்ணி கையில் கொடுப்போம் அப்படி நான் பெரிய எனக்கு வேலைக்கு மேலே வேலையில் தந்து நேரம் பார்க்காம எனக்கு வேலையில் செய்விச்சதால் தான் உண்மையிலேயே இந்த உடம்பு இப்படி பாதி போய் ரெண்டாவது வருஷமே இந்த பாதிப்பு எனக்கு வந்துட்டுது எனக்கு மருந்தோ ஆஸ்பத்திரியோ எதுவும் கிடையாது கேட்டால் அதுக்கோ எல்லாம் கொடுக்கலாம் வந்து சொல்லுவாள் அக்கா அம்மா பாஸ்போர்ட் கதை கேட்டால் சொல்லுவாள் அது எங்களோட வேலையை அது எங்களுக்கு தெரியும் நீ உஞ்ச வேலையை பாருண்டு போக நான் இப்போ ஒரு வேலை கரையை எடுத்தா எடுத்த போது நான் கேட்டேன் நான் போய்ட்டு வர்றேன்னு எனக்கு ஒருக்கா போகிறதுக்கு அனுமதி தாங்க வாரம் திரும்ப ஆயிடுது என்று சொன்ன போதும் அவ அனுப்பினை அனுப்பலாண்ட தாய் செத்துட்டேன்னை தாயின் பொறுப்புள்ள நான் ஏற்றாலே அம்மா நீ செத்து போனேன் இன்றைக்கு என்ன வீட்டுக்கு போயிடலாம் அந்த மேல இப்படி சுவைக்கிறேன் என்னம்மா நான் சொல்லி சொல்லிது ஆறுறது ஆனா தாய் சா மேல வெண்ணிட்ட ஒன்று செத்தது அப்போ அப்ப எனக்கு சொன்னது அந்த பிள்ளைகளை பற்றி எல்லாம் சொல்லி நான் தான் அந்த கண்ணீரை நான்தான் துடைச்சி விட்டேன் அவங்களுக்கு தெரியாது